உங்க வீட்ல எந்த இடத்துல வேணாலும் நீங்க ஸ்ட்ரிப் லைட்டை ஃபிட் பண்ணிருக்கலாம். இந்த ஒரு ஆர்எஃப் கண்ட்ரோல் இருந்தா போதும், நம்ம பிரைட்னஸை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். எல்இடி ஸ்ட்ரிப் லைட்டை மெட்டல் டிரைவ்ல ஃபிட் பண்ணிட்டு டிம்மர்ல இன்புட் அவுட்புட் பார்த்து கனெக்ஷன் கொடுத்துக்கணும். இந்த ரிமோட்ல ரெண்டு விதமா பிரைட்னஸ் ஆப்ரேட் பண்றதுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலயே பாத்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பர்சன்டேஜ் டைப்ல இருக்கும். இதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம பிரஸ் பண்ணோம்னா பிரைட்னஸ் ரொம்ப லோவா காட்டும். இதுல பிப்டி பர்சன்டேஜ் பட்டனை பிரஸ் பண்ணோம்னா பிரைட்னஸ் மீடியமா இருக்கும். செவன்டி ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல எப்பவும் போல ஹை பிரைட்னஸ் கொடுக்கும். செகண்ட் ஒன் மெத்தட் என்னன்னா லோ அண்ட் ஹை பிரைட்னஸ். இதுல ரைட் சைட்ல ஒயிட் கலர்ல அந்த பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த பிரைட்னஸை நம்ம லோ அண்ட் ஹை பிரைட்னஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிக்சர்ல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் லோ அண்ட் ஹை பிரைட்னஸ் எப்படி இருக்கு அப்படிங்கறத. அது மட்டும் இல்லாம இதுல டைமிங் கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. டென் செகண்ட்ஸ்ல கிளிக் பண்ணீங்கன்னா டென் செகண்ட்ஸ்க்கு அப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். இந்த மாதிரி ten seconds, thirty seconds, one மினிட்ஸ்னு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ஆப்ஷன்லயும் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு டிம்மர் இருந்தா போதும். பிரைட்னஸ் அதிகமா ஸ்ட்ரிப் லைட்ஸ் போடும்போது நம்ம தேவைக்கேற்ப பிரைட்னஸை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டிங் அப்டேட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா.